அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துக்கு. நாம இன்னைக்கு என்ன சாமான் வாங்கிட்டு வந்துக்கிறோம்னு சொல்லி பார்க்கலாமா? இது என்னது? கறி. இது சிக்கன் தான் வாங்கிட்டு வந்துக்கிறோம். அதுக்கப்புறம் என்னது? இது ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி. சரியான வெயில், அதனால் ஒரு ஜூஸ் பாட்டிலு. அப்புறமா வெண்டைக்காய், யா அல்லாஹ். கருவேப்பிலை. அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்துக்கிறோம்? யா அல்லாஹ். கத்திரிக்காய், மாங்காய். இது ஈரல், ஈரல் வாங்கிக்கிறோம். அப்புறமா கத்திரிக்காய் வாங்கிக்கிறோம், மாங்காய் வாங்கியிருக்கோம், பச்சை மிளகாய் வாங்கியிருக்கோம். அப்புறமா பூண்டு வாங்கியிருக்கோம். பூண்டு, இது பூண்டு. அப்புறமா என்ன வாங்கிக்கிறோன்னா, இந்த மாவு திரிச்சிட்டு வந்திருக்கோம், கோதுமை மாவு. இவ்வளோ தான் இன்றைக்கி சாமான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கோம். தேங்காய் சொல்லலை பார்த்தீங்களா? தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ தேங்காய் அநியாய விலை. இந்த தேங்காய் நாப் நாற்பது ரூபா. ஒரு தேங்காய் தான் நாற்பது ரூபாங்க, ரெண்டு தேங்காய் எண்பது ரூபா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துக்கு. பாய். வெயில், சரியான வெயில். சாமான் வாங்கி போவே எரிச்சலாக இருக்குது. தக்காளி வேற வாங்கிக்கிறேன். தக்காளி சொல்லலை உங்கள்கிட்ட. ரேஷனில் வந்து கோதுமை வந்து ஃப்ரீயாக தான் தராங்க. ஆனால் இதை திரிக்க எழுபது ரூபா வாங்கிட்டாங்க. இதை திரிக்கிறதுக்கு கூலி எழுபது ரூபா.